ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. காவேரி வந்து எல்லாருமே சாப்பிட்ட இலையை எடுக்கிறாங்க. அவங்க வந்து மண் சோறு சாப்பிட்றாங்க. விக்ரம் வந்து வேதாவுக்கு கிடைச்சதுக்கு வந்து ரொம்ப லக்கி நாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கெஜா வந்து வேதா வர சொல்லி தன்வி கிட்ட சொல்றாங்க. வேதாவும் அந்த பிளேஸ்க்கு வராங்க. இந்த தொட்டில் வந்து கெட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது வந்து இந்த குழந்தை மூலியமா கிடையாது, இந்த குழந்தை இல்லைனாலும் நாங்க சந்தோஷமா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி ஆசைக்காக அந்த தொட்டில வந்து கெட்டுறாங்க. விக்ரம் வந்து அதை பார்த்துட்டு அப்செட் ஆயிடுறாரு. வேதா கிட்ட வந்து கோவமா கேக்குறாரு, இது ஜஸ்ட் அவங்க ஹாப்பினஸ்க்காக தான், நீங்க கட்டுப்பாடா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரூம் வந்து ஃபர்ஸ்ட் நைட் ரூமை அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. தன்வி எங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. நந்தினி அண்ணி கூட தூங்குறா அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்றாங்க. வேதா வந்து விக்ரம்க்கு பால் கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எனர்ஜிக்கு அப்படின்னு சொல்லிட்டு டபுள் மீனிங்ல பேசுறாங்க. விக்ரம் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேதா வந்து தெரியாம தீக்காயத்துல வந்து கையை வச்சிடுறாங்க. அது விக்ரம்க்கு வந்து வலிக்குது, வலியில தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் வேணா பாட்டு பாடட்டா அப்படின்னு சொல்லி வேதா கேக்குறாங்க. விக்ரம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Thank you.